Nagar Van Yojana National Afforestation and Eco Development Board தான் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. எந்த மினிஸ்ட்ரி கீழே வருதுன்னா Ministry of Environment Forest and Climate Change Ministry கீழே வருது. ரெண்டாயிரத்தி இருபதில் லான்ச் பண்ணுறாங்க. இதில் வந்து ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறோம். ஆக்சுவலாக நகர்வன், அதுக்கப்புறம் நகர் வட்டிகா அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிக்கிறாங்க. நகர்வன் யோஜனாவோட எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நகர்வன் அப்படின்னு சொன்னோம்ல, அது வந்து அர்பன் ஃபாரஸ்ட் அப்படின்னு அர்த்தம். நகர்ப்புறங்களில் இருக்கும் காடுகள். கிட்டத்தட்ட ஆயிரம் நகர்ப்புற காடுகளை உருவாக்க வேண்டும். அடுத்த எய்ம் வந்து நகர் வட்டிகாஸ், அதாவது அர்பன் கார்டன்ஸ், நகர்ப்புறத்தில் இருக்க கார்டன்ஸ். அது வந்து நானூறு கார்டன்ஸ் அது மாதிரி உருவாக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தேழு டார்கெட்டாக வச்சுருக்காங்க. இதுக்கு ஃபைனான்ஷியல் அசிஸ்டன்ஸாக ஒரு ஹெக்டேருக்கு நாலு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அது மூலிமா ஃபென்சிங்கு, சாயில் கன்சர்வேஷனு, பிளான்டேஷனு, மெயின்டெனன்ஸு இதெல்லாம் பண்ண போகிறாங்க. ஃபைனான்ஷியல் சப்போர்ட்டு நேஷ்னல் கேம்பா ஃபண்டு கீழே கொடுக்கப்படும். இது மாதிரி ஃபாரஸ்ட் டெவலப் பண்ணுறதுனால க்ரீன் ஸ்பேஸ் அதிகமாகும், பிளான்ட்டோட அவேர்னஸ் க்ரியேட் ஆகும், பயோடைவர்சிட்டி இம்ப்ரூவ் ஆகும், இன்சிட்டு பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன் நடக்கும், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், ஏர் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும், கிளைமேட் ரெசிலியன்ஸ் நடக்கும், மக்களுக்கு மென்டல் ஹெல்த்து நல்லாயிருக்கும், எஜுகேஷன் நல்லாயிருக்கும், என்விரான்மெண்டல் எஜுகேஷனு, கம்யூனிட்டி என்கேஜ்மெண்ட் இருக்கும். இதனால் ஜாப் க்ரியேஷன் நடக்கும். எதுக்காக பிளான்டேஷன் பண்ணுறாங்க, மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க, மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்க, இதனால் வந்து ஜாப் க்ரியேஷன் நடக்கும், ஈகோ டூரிசம் நடக்கும். அர்பனில் ஒரு ஃபாரஸ்ட் இருக்கிறதுனால லோக்கல் விசிட்டர்ஸ் போய் பார்ப்பாங்க, லோக்கல் எக்கனாமி பூஸ்ட் ஆகும்.